श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதே. ராமானுஜருடைய தாய் மாமன், அது மட்டும் இல்லாமல் ஆச்சாரியராகவும் இருந்தார் பெரிய திருமலை நம்பிகள் அப்படிங்கிறவர். அவரை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். பிதாமகஸ்யாபி பிதாமகாய பிராச்சேதசாதே சபலப்பிரதாய ஸ்ரீபாஷ்யகாரோத்தமதேசிகாய ஸ்ரீசைலபூர்ணாய நமோ நமஸ்தாத். பிரம்மனுக்கு தந்தை ஸ்ரீமன் நாராயணன் திருவேங்கடமுடையான். அந்த திருவேங்கடமுடையானாலேயே அப்பா அப்படின்னு அழைக்கப்பட்டவர் இவர். உலகத்துக்கு பாட்டனாரான பிரம்மனுக்கு இவர் பாட்டனாரா இருக்கார். ஸ்ரீபாஷ்யக்காரருக்கு சிறந்த ஆச்சாரியராகவும் அவருக்கு வால்மீகியால அவர் திருவாக்கால வந்த ஸ்ரீமத் ராமாயணத்தினோட ஆழ்ந்த பொருள்கள் எல்லாத்தையும் உபதேசம் பெற்றவருமான பெரிய திருமலை நம்பிக்கு பலக்கால் நமஸ்காரம். இது இந்த தனியனுடைய அர்த்தம். இவர் சுமுகர் அப்படிங்கிற நித்திய சூரியோடைய அம்சம். இவர் பவ ஆண்டு 977ஆம் வருஷம் வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணியிருக்கார். ஸ்ரீமன் நாராயணனான எம்பெருமான் தான் திருமலையில திருமால் அப்படின்னு இன்னைக்கும் நமக்கு சேவை சாதிச்சுன்னு இருக்கார். அந்த திருமலையில திருமால் அப்படிங்கிற எம்பெருமானை நம்பி திருமலைக்கு வந்தவர். திருவேங்கடமுடையானுக்கு பாப விநாசத்திலேருந்து தினமும் தீர்த்தம் திருவாராதனத்துக்கு கொண்டு வந்து தீர்த்த கைங்கரியம் பண்ணி அதிலேயே மகிழ்ந்திருந்தவர் இவர். திருமலையப்பனால அப்பா அப்படின்னு அழைக்கப்பட்ட பெருமை பெற்றவர் இவர். ஒரு நாளைக்கு 100 தரமாவது கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லலைன்னா இவரால் தரிச்சு இருக்கவே முடியாது. அப்படி பகவன் நாமாவை ஸ்மரணம் பண்ணின்னு இருக்கக்கூடியவர். இவரை வந்து திருமலை பூர்ணர், ஸ்ரீசைல பூர்ணர் அப்படின்னு சொல்லுவா. ஆள வந்தார்கிட்ட ஸ்ரீமத் ராமாயணத்தோட ஆழ்ந்த பொருள்களை ஆளவந்தாருடைய சிஷ்யர்கள் நிறைய பேர் கற்றுன்றதுல இவரும் ஒருத்தர். இவர் அவ்வளவு ஆழ்ந்த பொருள்களையும் நன்னா ஸ்வீகரிச்சுருக்கார். திருப்பாணாழ்வார் அருளி செஞ்ச அமலன் ஆதிபிரானுக்கு தனியன் அருளி செஞ்சிருக்கார். இளையாழ்வார் அப்படிங்கிற ராமானுஜருக்கு பெயர். அந்த ராமானுஜருடைய தாய் மாமா இவர். இந்த ராமானுஜர் அவதரிச்சதும் திருமலையிலிருந்து ஸ்ரீபெரும்புதூருக்கு உடனே கேள்விப்பட்ட மாத்திரத்துல அங்கேருந்து கிடுகிடுன்னு வந்திருக்கார். எப்படி அப்பெல்லாம் நடந்துதான் வந்தாகணும். அப்படி காடு மேடு, திருமலையே காடு. அந்த திருமலையிலேருந்து இவர் ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்திருக்கார் அப்படின்னா எவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கார் அப்படின்னுட்டு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்படி வந்தவர் அந்த குழந்தை பிறந்த குழந்தையோடைய முகத்தை பார்த்ததும் அவருக்கு அப்படியே குழந்தை கைங்கரியம் பண்ணக்கூடிய குழந்தை அப்படிங்கிறது அந்த குழந்தை முகத்திலேருந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படி ராமனுக்கு லக்ஷ்மணன் எப்படி கைங்கரியம் பண்ணினாரோ அதை மாதிரி இவரும் கைங்கரியம் பண்ணக்கூடியவர் அப்படிங்கிறத வச்சுண்டு இளை ஆழ்வான் அப்படின்னு திருநாமம் சூட்டினார். ராமானுஜர் எப்படி ராமானுஜருக்கு இவர் மாமா, அதே மாதிரி ராமானுஜருடைய சித்தி புள்ள கோவிந்தன் அப்படிங்கிறவரையும் ஆளவந்தாருடைய ஸ்தோத்திர ரத்னத்தை கொண்டும் நம்மாழ்வாரோட திருவாய்மொழியை கொண்டும் அந்த கோவிந்தங்கிற சித்தி பிள்ளைய திருத்தி பணி கொண்டவர். அது மட்டுமில்ல, தன்னுடைய குமாரர்கள் பிள்ளானையும் பிள்ளை திருமலை நம்பியையும் மருமகன் கிடாம்பி ஆச்சானையும் அதை தவிர்த்து ரெண்டு குமாரத்திகளையும் ராமானுஜர்கிட்ட சிஷ்யரா ஆசிரயித்து மகிழ்ந்திருக்கும்படி பண்ணினார். முதல் முறையா ராமானுஜர் திருமலை ஏறி வரப்பொழுது திருமலையிலேருந்து திருவேங்கடமுடையானோட தீர்த்த பிரசாதங்கள் எடுத்துண்டு மாலை எல்லாத்தையும் எடுத்துண்டு ராமானுஜர் மலை ஏறி வந்துட்டே இருக்கிற பொழுதோ இவர் அதுக்குள்ளேயும் திருமலையிலேருந்து இறங்கி ரெண்டு பேரும் பாதி வழியிலேயே சந்திச்சிருக்கா. அப்படி சந்திச்சு பண்ற போது இப்படி பெரியவரான தாங்கள் அடியேனை எதிர்கொள்ள வரலாமா? அப்படியே விரும்பி இருந்தாலும் யாரானும் சிறியவர்களை அனுப்பியிருக்க கூடாதோ அப்படின்னு ராமானுஜர் கேட்டாராம். அதுக்கு இவர் சொல்றார், நானும் தேடி தேடி பார்த்தேன், திருமலையில அடியேனை விட சிறியவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு தன்னை தாழ்த்தி கொண்டு பணிவோட பதில் சொன்ன பரிபூர்ணர் இவர். திருப்பதியில ஒரு வருஷ காலம் ராமானுஜருக்கு ஸ்ரீமத் ராமாயண ஸ்லோகங்களோட ஆழ் பொருள்கள் எல்லாத்தையும் நன்னா உபதேசம் பண்ணினவர். அது மட்டும் இல்லாம தன்னால் திருத்தி பணி கொண்ட அந்த கோவிந்தனையும் ராமானுஜர் கேட்டார் அப்படிங்கிறதுக்கோசரம் அவருக்கே சீடராக தந்து மகிழ்ந்திருக்கார். கோவிந்தன் தன் அந்த மாதிரி அனுப்பிச்ச போது அவரால் பெரிய திருமலை நம்பிகளை பிரிஞ்சு இருக்க முடியல. உடனே அவர் என்ன பண்ணிட்டார், உடனே திரும்பி பெரிய திருமலை நம்பிகள் கிட்ட வந்துட்டார். வந்ததும் அதுக்கு நம்பிகள் சொல்றாராம், விற்ற மாட்டிற்கு புல்லிடுவோர் உண்டோ அப்படின்னு சொல்லி அவரை திருப்பியுமே ஸ்ரீ ராமானுஜர்கிட்டயே அனுப்பிச்சுட்டாராம். அந்த அளவுக்கு ராமானுஜருக்கே அந்தரங்க சீடரா ஆக்கி அவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கார் திருமலை நம்பிகள். பேர்பட்ட இந்த திருமலை நம்பிகள் ஸ்ரீ ஆளவந்தார்கிட்ட சிஷ்யரா இருந்திருக்கார். அதே நம்ம ஸ்ரீ ஆளவந்தார்கிட்ட சிஷ்யரா இருந்தவா அல்ல ரொம்பவும் முக்கியமா இருந்தவர்கள் பெரிய நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, திருமாலையாண்டான், திருவரங்க பெருமாள் அரையர். இவ 5 பேரும் ஆளவந்தாருக்கு சிஷ்யரா இருந்தாலும் ராமானுஜருக்கு இவ 5 பேரும் ஆச்சாரியர்களாகவும் இருந்திருக்கா. இப்படி இவர்கள் ஆச்சாரியரா இருந்து ராமானுஜர் அவாகிட்ட சிஷ்யரா இருந்ததுல எப்பேற்பட்ட ஆளவந்தாருடைய திருக்கண் திருஷ்டியாலேயே அவருக்கு ஆசீர்வாதங்கள் கிடைச்சது ராமானுஜருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அவருடைய சிஷ்யர்கள் மூலமா ஆச்சாரியரா ராமானுஜருக்கு இருந்திருக்கா இவா எல்லாருமே. அப்பேற்பட்ட இந்த ராமானுஜருடைய தாய் மாமா பெரிய திருமலை நம்பிகளை பத்தி நம்ம இன்னைக்கு பார்த்தோம். நம்மளும் அந்த பெரிய திருமலை நம்பிகள் கிட்ட ஆசீர்வாதத்தோட அவருடைய அனுகிரகத்துல நாமும் நல்லா சிறந்து விளங்குறதுக்கு அவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவோம். ஓகே.
கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.